நீ இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் வாங்க இன்னைக்கு சமையல் என்னன்னு பார்க்கணும் பருப்பு தோரம் பருப்பு வேக வச்சு வச்சிருக்கிறேன் ஒரு தக்காளி பூண்டு பருப்பு விளக்கெண்ண மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்குறேன் வெந்துக்கிட்டுருக்குது எங்கள் வீட்டு தோட்டத்தில் பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி பாருங்க கீரை இதில் என்னென்ன கீரை இருக்குன்னு சொல்லிட்டு இது தண்டுக்கீரை மூக்கிரட்டை கீரை வல்லாரை கீரை பத்து கீரை பொங்கல் பூக்கீரை பூளைப்பூ எல்லா கீரையும் எடுத்துட்டு வந்துட்டேன் காமிக்கிறான் கீரை நெய் சாட்னை சாரணை கீரை அதுல இன்னொரு ரகம் இருக்கு பாருங்க கோழி கோழி சாட்னின்னு சொல்லுவாங்க அதுல இது ஒரு ரகம் கோழி மணல் கீரைன்னு சொல்லுவாங்க முடக்கத்தான் இலையும் கொண்டு வாங்க பாருங்க பூசணி பூசணி கொடி அந்த கொழுந்து தளவு கொடி நல்லா அலசி வச்சிருக்கிறேன் ரெண்டு மூக்கிரட்டை எல்லாம் இருக்குது அந்த ஏழு நாள் ஜெயலலிதா பூடுன்னு சொல்லுவாங்க அதுவும் போட்டேன் முன்னாடி எல்லாம் போடுறேன் பூசணி பிஞ்சு தளவாக இருக்குங்கள பூசணி பிஞ்சு தளவு கொழுந்து இளங்கொழுந்து இது வள்ளார பாருங்க முடக்கத்தான் கீரை அது இதுல போயிடுச்சாட்டு சின்ன சின்னதா இருக்கும் கலந்து எடுக்க முடியல முடக்கத்தானியலை முடக்கத்தானியலை துளசி இலை கூட நான் போட்டேன் சிறுகீரை தண்டுக்கீரை நல்லா வேகட்டும் என் வீடியோவுக்கு யாரும் லைக் பண்ணுறதே மறந்துட்டீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒவ்வொரு வீடியோவும் நாற்பதாயிரம் பேர் பார்க்குறீங்க அந்த நாற்பதாயிரம் பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சகோதரிக்கு லைக் பண்ணிடுங்க வர வரமாட்டேங்குது யூஸும் வரமாட்டேங்குது கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன் இப்படி தண்ணி ஊற்றக்கூடாது கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் பூண்டு போட்டேன் தக்காளி சின்ன வெங்காயம் அப்புறம் தாளிச்சிக்கலாம் தாளிக்கும் தாளிச்சுக்கலாம் தாளிக்கும்போது கடையும் போது தாளிச்சுக்கலாம் நல்லா வேகட்டும் எப்படி நல்லா வேகுது Or more lucido, eu vou நல்லா வேகட்டும் ஒரு மூணு விசில் வரட்டுங்க ரெண்டு வந்துடுச்சு இன்னும் ஒரு விசில் வரட்டும் தாளிக்கலாம் பாருங்கள் தாளிக்கிறதுக்கு ஒரு நாலு அஞ்சு சின்ன வெங்காயம் மிளகாய் வர ஒரு மூணு கொஞ்சம் கருவேப்பிலை கடுகு சீரகம் தாளிப்போட இருந்தாலும் போடுங்க என்ன ஊற்றிக்கலாம் கடுகு சீரகம் purito para me lavar venga ya வதங்கிடுச்சு பருப்பு கீரை நம்பிடுச்சு தேவையானாலும் போட்டுக்கலாம் புளி தேவையா போடுங்க நான் போல கொஞ்சம் நேரம் இருக்கும் அவ்வளோதான் கொஞ்சம் தண்ணி அதை தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு கெட்டியாக கடைஞ்சி மீண்டும் அந்த தண்ணி ஊற்றி தேவைக்காக உப்பு போட்டுக்குங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான் கடைஞ்சி நாங்கள் சாப்பிட போகிறோம் மீண்டும் மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லா வகையான கீரையும் கீரை துளசி இலை கூட ஒன்று போட்டுங்க இதில் கிட்டத்தட்ட பத்து வகையான கீரைகள் போட்டிருக்கேன் முருங்கைக்கீரை சூடு எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக பார்க்குறவங்க அனைவரும் லைக் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல் இந்த சகோதரிக்கு சரி அவ்வளோதாங்க கடைஞ்சி சாப்பிட போகிறோம் சூப்பராக இருக்கும் சுடு சாதம் நெய் ஆ அதான் வரேன் வரேன் அண்ணன் வந்தால் தான் சரி வரட்ட என்கிட்ட இல்ல சின்ன அத கடைஞ்சி சூடா நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிடுங்க நல்லா இருக்கும் பாய் எங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் சகோதரிகளே நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கும் ஊட்டுங்க நல்லது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஓரளவு ஓகே பை நன்றி எனக்கு ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி